பொன்னியின் செல்வன் ஐந்தாம் பாகம் தியாகச் சுடர் அத்தியாயம் எட்டு படகில் பழுவேட்டரையர் புயல் அடித்து அன்று காலையிலேதான் பெரிய பழுவேட்டரையர் கடம்பூரிலிருந்து தஞ்சைக்கு புறப்பட்டார் என்பது நேயர்களுக்கு நினைவிருக்கும் கொள்ளிட நதி வரையில் அவர் வழக்கமான பாதையிலே சென்று பின்னர் கொள்ளிடக் கரைச்சாலை வழியாக மேற்கு நோக்கித் திரும்பினார் சோழ நாட்டு கிராமங்களின் வழியாக அவர் நீண்ட பிரயாணம் செய்ய விரும்பவில்லை மேற்கே சென்று திருவையாற்றுக்கு நேராக கொள்ளிடத்தை கடக்க விரும்பிச் சென்றார் வழக்கம்போல் நூற்றுக்கணக்கான பரிவாரங்களுடன் இச்சமயம் பெரிய பழுவேட்டரையர் புறப்படவில்லை தாம் போவதும் வருவதும் கூடிய வரையில் இவருடைய கவனத்தையும் கவராமல் இருக்க வேண்டுமென்று நினைத்தார் ஆகையால் பத்து பேரைத்தான் தம்முடன் அழைத்துப் போனார் திருவையாற்றுக்கு நேரே கொள்ளிடத்துக்கு வடகரையில் பழவேட்டரையர் வந்தபோது அந்தப் பெரிய நதியில் வெள்ளம் இரு கரையும் தொட்டுக்கொண்டு பிரவாகமாகப் போய்க் கொண்டிருந்தது அங்கிருந்த சிறிய படகில் குதிரைகளைக் கொண்டு போவது இயலாத காரியம் பெருங்காற்றுக்கு அறிகுறிகள் காணப்பட்டுக் கொண்டிருந்தன ஆகையால் திரும்பிப் போவதற்கு சௌகரியமாக இருக்கட்டும் என்று குதிரைகளை வடகரையில் விட்டுவிட்டு பழவேட்டரையர் தம்முடன் வந்து பத்து வீரர்களுடன் படகில் ஏறினார் படகு நதியில் சென்று கொண்டிருந்தபோது புயல் வலுத்திவிட்டது பனக்கோட்டிகள் இருவரும் எவ்வளவு கஷ்டப்பட்டு படகை செலுத்தினார்கள் நதி வெள்ளத்தின் வேகம் படகைக் கிழக்கு நோக்கி இழுத்தது புயல் அதை மேற்கு நோக்கி தள்ள பார்த்தது பனக்கோட்டிகள் படகை தெற்கு நோக்கி செலுத்த முயன்றார்கள் இந்த மூன்று வித சக்திகளுக்கு இடையில் அகப்பட்டுக் கொண்ட படகு திரும்பி திரும்பிச் சக்கராகாரமாகச் சுழந்தது பழுவேட்டரையரின் உள்ளத்திலும் அப்பொழுது ஒரு பெரும் புயல் அடித்துச் சுழன்று கொண்டிருந்தது நந்தினியின் எதிரில் இருக்கும்போது அவருடைய அறிவு மயங்கிப் போவது சாதாரண வழக்கம் அவள் கூறுவதெல்லாம் சரியாகவே அவருக்குத் தோன்றும் வாழ்நாளெல்லாம் தமக்குப் பிடிக்காமலிருந்த ஒரு காரியத்தை நந்தினி சொல்லும்போது அது செய்வதற்குரியதாகவே அவருக்குத் தோன்றிவிடும் ஏதேனும் மனதில் சிறிது சந்தேகம் இருந்தாலும் அவருடைய வாய் சரி சரி அப்படியே செய்வோம் என்று கூறிவிடும் சொல்லிய பிறகு வாக்குத் தவறு எதுவும் செய்வதற்கு அவர் விரும்புவதில்லை இப்போதும் அவரை தஞ்சைக்குப் போய் மதுராந்தகரை அழைத்து வரும்படி நந்தினி சொன்னபோது சரி என்று ஒத்துக்கொண்டு விட்டார் பிரயாணம் கிளம்பிய பிறகு அது சம்பந்தமாக பற்பல ஐயங்கள் எழுந்து அவர் உள்ளத்தை வதைத்தன நந்தினியின் நடத்தையில் அணுவளவும் களங்கம் ஏற்படக்கூடும் என்று அவர் எண்ணவில்லை ஆயினும் நந்தினியை யொத்த பிராயமுடைய மூன்று வாலிபர்களுக்கு மத்தியில் அவளை தனியே விட்டுவிட்டு வந்திருக்கிறோம் என்ற எண்ணம் அடிக்கடி அவர் மனத்தில் தோன்றி வேதனை தந்தது கந்தமாறன் வந்தியத்தேவன் ஆதித்த கரிகாலன் ஆகிய மூவர் மீதும் அவர் குரோதம் கொள்வதற்கு காரணங்கள் இருந்தன பொக்கிஷ நிலவரையில் நள்ளிரவில் தாமம் நந்தினியும் போய்க் போது கந்தமாறன் எதிர்ப்பட்டு நந்தினியை தங்கள் மகள் என்று குறிப்பிட்டது அவர் நெஞ்சத்தில் பழுக்கக் காய்ச்சியை இரும்பினால் சூடு போட்டது போல் பதிந்திருந்தது அப்போது உண்டான குரூதத்தில் அவனை கொன்று விடும்படியாகவே காவலனுக்கு இரகசிய கட்டளையிட்டு விட்டார் பின்னால் அதை பற்றி வருந்தினார் எப்படியோ கந்தமாறன் பிழைத்துவிட்டான் அவன் எப்படி பிழைத்தான் நிலவரைக் காவலன் எப்படி மாண்டான் என்னும் விவரத்தை இன்னமும் அவரால் அறிய முடியவில்லை அதற்குப் பிறகு தந்தமாறன் தம் அரண்மனையிலேயே சில நாள் இருந்ததையும் நந்தினி அவனுக்கு சிரத்தையுடன் பணிவிடை செய்ததையும் அவரால் மறக்க முடியவில்லை பிறகு வந்தியத்தேவனும் கடம்போரில் இருக்கிறான் முதன் முதலில் அந்த அதிக பிரசங்கி வாலிபனை பார்த்ததுமே அவருக்கு அவனை பிடிக்கவில்லை பிறகு அவன் தஞ்சாவூரில் சக்கரவர்த்தியிடம் தனியாக ஏதோ எச்சரிக்கை செய்ய விரும்பியதையும் தஞ்சைக் கோட்டையிலிருந்து ஒருவரும் அறியாமல் தப்பி ஓடியதையும் அறிந்தபோது அவருடைய வெறுப்பு அதிகமாயிற்று அச்சமயம் சின்னப் பழுவேட்டரையர் அவன் தப்பிச் சென்றதற்கு நந்தினி உதவி செய்திருக்கலாம் என்று குறிப்பாகச் சொன்னதையும் அவர் மறக்கவில்லை அது ஒரு நாளும் உண்மையாக இருக்க முடியாது ஏனெனில் அவன் குந்தவை பிரார்த்திக்கும் இளவரசர் அருள்மொழிக்கும் அந்தரங்கத் தூதன் என்று தெரிய வந்திருக்கிறது ஆகையால் அவனுக்கும் நந்தினிக்கும் தொடர்பு ஏதும் இருக்க முடியாது ஆனாலும் அவனையும் நந்தினியையும் சேர்த்து எண்ணிப் பார்த்த போதெல்லாம் பெரிய பழுவேட்டரையரின் இரும்பு இதயத்தில் அனல் வீசிற்று பிறகு ஆதித்த கரிகாலர் இருக்கவே இருக்கிறார் அவர் முன் ஒரு சமயம் ஒரு கோவில் பட்டரின் மகளை கலியாணம் செய்து கொள்ள விரும்பினார் என்பதும் அவர்தான் நந்தினி என்பதும் அவர் காதுக்கு எட்டியிருந்தது அவர்கள் இப்போது சந்தித்திருக்கிறார்கள் எதற்காக ஒன்று நிச்சயம் ஆதித்த கரிகாலன் பெரிய முரணனாயிருக்கலாம் பெரியோர்களிடம் மரியாதை இல்லாதவனாயிருக்கலாம் ஆனால் அவன் சோழ குலத்தில் உதித்தவன் அந்தக் குலத்திலே யாரும் பிறனில் விழையும் துரோகத்தைச் செய்ததில்லை கரிகாரனும் பெண்கள் விஷயமான நடத்தையில் மாசு மறுபற்றவன் ஆனால் நந்தினி அவளைத்தான் இவ்வளவு தூரம் நம்பி அவள் விருப்பப்படி எல்லாம் நடந்து வந்திருப்பது சரிதானா அவளுடைய நடத்தையில் மாசு ஒன்றும் இல்லை என்பது நிச்சயமா அவளுடைய பூர்வோத்தரமே இன்னும் அவருக்கு சரிவரத் தெரியாது அவருடைய சகோதரன் காலாந்தக கண்டன் அவளைப் பற்றிச் சொல்லாமற் சொல்லிப் பலமுறை எச்சரித்திருக்கிறான் தம்பி கூறியதே சரியாகப் போய்விடுமோ நந்தினி தம்மை வஞ்சித்து விடுவாளா ஆகா கதைகளில் சொல்லுகிறார்களே அது போன்ற வஞ்சக நெஞ்சமுள்ள ஸ்திரிகள் உண்மையிலேயே உலகத்தில் உண்டா அவர்களில் ஒருத்தி நந்தினியா இப்படி எண்ணியபோது பெரிய பழுவேட்டரையரின் உள்ளத்தில் குரோதக் கனல் விட்டது என்றால் அதே சமயத்தில் நந்தினியின் மீது அவர் கொண்டிருந்த மோகத்தையும் ஜுவாலை வீசியது இவற்றினால் உண்டான வேதனையை மறப்பதற்காக பழுவேட்டரையர் தம் தலையை ஆட்டிக்கொண்டு தொண்டையையும் கனைத்துக் கொண்டார் பத்து பேருக்கு மத்தியில் இருக்கிறோம் என்ற நினைவுதான் அவர் தமது பெரிய தடக்கைகளினால் நெற்றியில் அழித்துக் கொள்ளாமல் தடை செய்தது அவரை அறியாமல் பெரிய நெடு மூச்சுக்கள் வந்து கொண்டிருந்தன படகின் விளிம்புகளை இறுக்கிப் பிடித்துக் கொண்டு பற்களைக் கொண்டு எல்லா உண்மைகளையும் இன்னும் இரண்டு தினங்களில் தெரிந்து கொண்டு விடுகிறேன் இதுவரை செய்த தவறு போல் இனிமேல் ஒரு நாளும் செய்வதில்லை என்று சங்கல்பம் செய்து கொண்டார்